கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா எல்லாருடைய முகங்களிலிருந்து கண்ணீரை துடைப்பா. பிரியமானவர்களே, வேதாகமத்தில் சில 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 இடங்களிலே கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டாவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாரும் முகங்களிலிருந்து கண்ணீரை துடைப்பான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுடைய கண்ணீர் கண்ணீரை மனிதர்கள் காண்கிறார்களா? இல்லை, யாரும் மனிதர்கள் காணும்படி கண்ணீர் சிந்துகிறது இல்லை. ஆனால் உங்கள் கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். லுக்கா ஏழு பதிமூணுல ஒரு விதவை தாய் கண்ணீரோடு அழுகிறதை இயேசு கண்டு அடுத்த நிமிடம் மனதுருகி அவள் அருகே போய் அழாதே என்று அவளுக்கு ஆறுதல் படுத்தினவர் மாத்திரமல்ல, அழுகையையும் மாற்றினார், கண்ணீரை துடைத்தார். மரித்த வாலிபன் உயிரோடு எழும்பினார். எது நிமித்தம் கண்ணீர் சிந்துகிறீர்களோ அந்த கண்ணீரை துடைப்பா. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில கண்ணீர் கண்ணீர் இல்லாத ஒரு மனிதனும் இல்லை. ஒரு காரியம் தெரியுமா? ஒரு மனுஷன் ஒரு மனுஷி பூமியில பிறக்கும் பொழுதே அழுது கொண்டு தான் பிறக்கிறாங்க. ஒருவேளை அந்த பிள்ளை குழந்தை பிறக்கும் பொழுது அந்த பிள்ளை அலாட்டா அந்த டாக்டர்ஸ் அதை கிள்ளி விட்டு இதை அடித்து அழ வைக்கிறாங்க. பிறக்கும் பொழுதே பிள்ளை அழ வேண்டும். இந்த பூமியில் ஒரு மனுஷன் மனுஷி பிறக்கும் பொழுதே அழுது கொண்டு தான் அழுது கொண்டு தான் பிறக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்னு சொன்னார் யோவான் பதினாறு இருபதுல, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், அழுது புலம்புவீர்கள், இந்த உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் எல்லாருடைய முகத்திலிருந்து கண்ணீரை துடைப்பார். ஏன் கண்ணீர் வருகிறது? தோல்வி வரும் பொழுது, பிரச்சனை வரும் பொழுது, சொல்ல முடியாத துயரங்கள் வரும் பொழுது நம்மளையும் அறியாமல் நம்முடைய கண்களிலே கண்ணீர்.
நம்முடைய மனசு எப்பெல்லாம் உடையுமோ அப்பெல்லாம் நம்முடைய கண்களிலே கண்ணீர் வரும். எப்பெல்லாம் உங்கள் கண்களில் கண்ணீர் வருதோ அப்பெல்லாம் உங்கள் அருகிலே இயேசு வருவார். ஏசாயா முப்பத்தி எட்டு அஞ்சு, ரெண்டு ராஜாக்கள் இருபது அஞ்சு. எசேக்கியா ராஜா சாக போகிறான்னு தெரிஞ்ச உடனே செவுரு புறமாய் திரும்பி, அந்த இதுக்கு அங்கிட்டு வேற ஒன்றுமே இல்லை, செவுரு முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் பார்த்தா ஒருவேளை எசேக்கியேல் ராஜா அழுகிறதை ஜனங்கள் பார்த்து விடுவார்கள், ஒருவேளை அந்த தீர்க்கதரிசி பார்த்து விடுவார்கள். கண்ணீர் சிந்தி கதறுகிறான். ஆண்டவர் சொன்னார், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் ஆயுசுல பதினஞ்சு வருஷம் கூட்டுகிறேன். எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரை துடைத்ததை போல உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்களுடைய வாழ்க்கையில நன்மையை கூட்டி கொடுப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களுடைய கண்ணீரை துடைத்தரலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் முகத்தின் கண்ணீரை துடைப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.